இன்றைக்கி வந்து இந்த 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 badam பருப்பும் முந்திரி பருப்பும் போட்டு poli பண்ண போகிறேன். இது வந்து உடம்புக்கு நல்லது, சரினால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு பண்ணுவேன் எப்போயாவது. நான் இந்த badam பருப்பு ஊற வச்சு தோல் எடுத்துன்ட்டேன். இதேமாதிரி முந்திரி பருப்பு அப்படியே இது ரெண்டுத்தையும் இல்லை தனித்தனியாகவும் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு, ஆக்சுவலாக போலிக்கு வந்து வெல்லம் நல்லாயிருக்கும், சர்க்கரை நல்லாயிருக்கும். நான் வந்து சர்க்கரை வேண்டான்றதுனால நல்லா வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து மைதா மாவு ஃபஸ்ட்டு மைதா மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறம் இதுக்கு வரலாம். ஸோ மைதா மாவுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, துளியூண்டு டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டிருக்கேன். போட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஆக்சுவலி இந்த எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சிடணும். அப்புறம் தண்ணி விட்டு பிசையணும். அப்போ என்னென்னா நல்லா சாஃப்டாக வரும். முதல்ல தண்ணி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து தண்ணி எண்ணெய் விடுறதுக்கு ஃபஸ்ட்டு இது எண்ணெயை விட்டு நல்லா ஒரு பண்ணிட்டு அப்புறமா தண்ணி விட்டு பிசைஞ்சு வைக்கணும். பிசைஞ்சு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினா நல்லா சாஃப்டாக வரும். அட்லீஸ்ட் மினிமம் ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் poli வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். உடனே பண்ண முடியாது. இது அப்போ நான் அதை இப்போ பிசைஞ்சு வச்சிடுறேன். வச்சா பிடிக்கிறது பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்தாலும் எண்ணெய் ஒட்டின்றதுன்னு அர்த்தம். இப்போ ஜலம் விட்டுண்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ இந்த வெல்லம் வந்து எப்படின்னா எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து எவ்வளோ வெ முந்திரி பருப்பும் பாதாமும் இருக்கோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். வெல்லத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைய வைக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு இது கரையட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சியிலேருந்து நை நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இந்த பாதாமியும் இந்த முந்திரி பருப்பையும் அரைச்சிருந்து வெ வெல்லம் கரைஞ்ச உடனே அதை போட்டு கிண்டணும். இந்த வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சிடுத்து. இப்போ என்ன பண்ணு, அரைச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். ரொம்ப இந்த தண்ணி ஜாஸ்தியாக விடக்கூடாது. அது மசியறதுக்கு தண்ணி ஜலம் விட்டால் போதும். அதை விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சிடுத்து. கொஞ்சம் அது கல் இருக்கிற மாதிரி இருந்தால் வடிகட்டின்றுங்க அந்த வெல்லத்தை, இல்லைன்னா அப்படியே போட்டுடலாம். இப்போ என்ன பண்ண, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த அரைச்ச விழுது அதில் போட்டுறேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விடுறேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு கிண்டுங்க, ரொம்ப பெரு அடுப்பை பெருசு வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கும். சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா அது சுசுருல வ வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் விடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது பாருங்க, கொஞ்சம் கெட்டி ஆகிடுத்து. இந்த அளவுக்கு ஆனால் போகிறோம். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் இன்னும் கெட்டியாகும். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியில் வச்சிடலாம். நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் பண்ணலாம். இந்த இது போதும். இப்படி ஆற வச்சோடனே பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிட்டே வரும். இன்னும் நல்லா கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இப்போ நான் வந்து இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இப்போ சப்பாத்தி மாவுலையும் பண்ண போகிறேன். நார்மல் சப்பாத்தி மாவு இது பாருங்கள். சப்பாத்தி மாவில் மைதா மாவு வேண்டாம்னா சப்பாத்தியில் பண்ணலாம். ஸோ ரெண்டு இதுலேயும் பண்ணி காமிக்கிறப்போ இந்த சப்பாத்தி மாவு அது வந்து நான் பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த மைதா மாவு. இப்போ நார்மல் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நார்மல் அந்த poli பண்ணுறது தான், அது ஒன்றும் இல்லை. இது வந்து மாவு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு நெய் எடுத்துங்க. எடுத்துகிட்டு இது வாங்க. இன்னும் கொஞ்சம் ஆ ஆறி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா உருட்டவே வரும். இதை எடுத்து உருட்டிட்டு நல்லா நார்மல் சப்பாத்தி பண்ணுற மாதிரி நல்லா உள்ளே விட்டு இடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இது பண்ணதுனால ஒரு டூ த்ரீ டேஸ் வச்சுக்கலாம், வச்சு சாப்பிட்லாம். உடனே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை இந்த பூர்ணத்தை கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணும்போது வேணும்போது சூடாக பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது பாருங்க, எவ்வளோ நல்லா மெல்லிசாக இடலாம், எவ்வளோ மெல்லிசாக முடியுமோ இடலாம். நம்ம இதில் போட்டுட்டேன். போட்டு நெய் எப்பயுமே கொஞ்சம் போலிக்கு வந்து எண்ணெய் வேண்டாம், நெய் விட்டு பண்ணினா கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது நல்லா ஊறணும் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எடுத்து பாருங்கள் மாவு. ஆக்சுவலாக மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாக ஊற வைங்க, அப்போ தான் நல்லா சா சாப்பிட்றதுக்கு poli நல்லா வரும். எந்த poli பண்ணாலுமே கொஞ்சம் ஊற வச்சுருங்க. இப்போ இதை வந்து வாழை இலையில தட்டலாம், இல்லைன்னா இது மாதிரி இதில் திருப்பி இது இதில் இந்த சப்பாத்தி இதில் கூட பண்ணலாம். பண்ணுறேன் ஃபஸ்ட்டு இதுக்கு இன்னும் நல்லா உருட்டை வருது பாருங்கள். விட்டுட்டு ஆக்சுவலாக இங்கே மல்லேஸ்வரத்தில் obbattu மலைன்னு இருக்கேன், எல்லாத்துலேயும் obbattu பண்ணுவாள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்த்துட்டு பார்த்துட்டு தான் எல்லாத்துலேயும் நான் பண்ணுவேன். பைனாப்பிளில், மாம்பழத்தில் எல்லாம். இது வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சம் மாவு நல்லா துவச்சின்னு, Maida மாவு இல்லை கோதுமை மாவுல துவச்சி துவச்சின்னு பண்ணால் நல்லா எடை வரும். சப்போஸ் வாழையில தட்டுறதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெயை தொட்டு தொட்டு இது பண்ணணும். நல்லா இது கூட இடம் எடை வரும் பாருங்கள். நல்லா பெருசாக எவ்வளோ பெருசானாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வாழை இலையில் பண்ணி கொஞ்சம் இது பண்ணால் தான் கொஞ்சம் நம்ம இது பண்ணி இது நல்லா பெருசாக வரும். உப்பின்னு இந்த சப்பாத்தி மாவில் சப்பாத்தி உப்பின்னு வர மாதிரி நல்லா உப்பின்னு வருது பாருங்க. டே சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் கொஞ்சம் Maida மாவு வேண்டாம்னா இந்த மாதிரி சப்பாத்திலையும் பண்ணுங்க. சப்பாத்தி மாவில் நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு ஒன்று வந்து ஸ்டஃப் சப்பாத்தி பண்ணுற அன்றைக்கி இது கொஞ்சம் வச்சுட்டு இதுவும் பண்ணலாம். ஆயிடுத்து poli பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.